Trichy மாநகராட்சியின் பத்தாவது வார்டுக்குட்பட்ட உறையூர் மின்னப்பன் தெருவில் கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்தியதில் ஒரு குழந்தை உள்ளிட்ட மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக நேரலையில் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், தற்போது திருச்சி பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் தற்போதைய நிலை என்னவா இருக்கு? இதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை அங்கு எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பா பூர்ணிமா, திருச்சி மாநகராட்சி உறையூர் பத்தாவது வார்டு பகுதியில தான் நம்ம இருக்கோம். அதாவது மின்னப்பன் தெரு பகுதியில். இந்த பகுதியை பொறுத்தவரை நேற்று வந்து பொதுமக்கள் வந்து சாலை மறியல் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. எதற்குன்னா மாநகராட்சியிலிருந்து வழங்கப்படும் குடிநீர் விநியோகத்தில் வந்து கழிவு நீர் நீருடன் வந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதாக கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேலாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று வாந்தி பேதி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு ஒரு மூன்று வயது பெண் குழந்தை உள்ளிட்ட மூன்று பேர் வந்து உயிரிழந்ததால் இந்த பகுதி மக்கள் மிக மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருந்தனர். இதனை அடுத்து வந்து நடவடிக்கை எடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அவர்கள் சாலை மறியல் போராட்டத்திலும் உடனடியாக இந்த பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அந்த குடிநீர் பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டும் என அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில தான் இப்ப நாம் வந்து முன்ன இந்த மின்னப்பன் தெரு பகுதியில் இருக்கோம். அதாவது உயிரிழந்த அந்த மூன்று வயது குழந்தை பிரியங்கா வீடு மற்றும் அந்த பகுதியில் இருக்கிற தான் பார்த்துக்கிட்டோம். நம்ம ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் இப்பொழுது இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நேற்று மூன்று உயிரிழப்புகள் ஏற்பட்டதுக்கு பிறகுதான் கடந்த பதினஞ்சு நாட்களாக நடவடிக்கை எடுக்காத இந்த மாநகராட்சி நிர்வாகம் தற்பொழுது வந்து இந்த பகுதியில் வந்து அந்த கழிவுநீருடன் எந்த குடிநீர் கலந்துள்ளதா என்பதை வந்து பல்வேறு பகுதியிலும் தோண்டி தோண்டியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு நடவடிக்கை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த ஏரியாவில் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் சுகாதாரத்துறையினர் பிளீச்சிங் பவுடர் இதெல்லாம் போட்டு இது பண்றாங்க. அதாவது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்பதுதான் இப்பொழுது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது, கேள்வியாக உள்ளது. ஏனென்றால் மூன்று உயிரிழப்புகள் இறந்ததுக்கு பிறகுதான் தற்பொழுது வந்து இந்த மாநகராட்சி நிர்வாக அதிகாரிகள் நடவடிக்கையிருக்காங்க. இந்த நிலையில நம்மோடு வந்து அந்த உயிரிழந்த குழந்தை பிரியங்காவின் அம்மா இருக்காங்க. அவங்களோட ஒரு சில கேள்விகளை முன்வைப்போம். அம்மா வணக்கம். இந்த குழந்தை உயிரிழந்தது சம்பந்தமா நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க? மாநகராட்சி நிர்வாகம் வந்து வேற ஏதோ ஒன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி குடிநீர் கலந்தனால தான் வந்தா என்னங்கிறத உங்களுடைய கோரிக்கை என்ன சொல்லுங்க.
என் முன்னாடி தான் அடைச்சிருந்துச்சு, எங்க வழியில அடைக்கல. என் பிள்ளையே போயிடுச்சே, நான் என்ன பண்ணுவேன்? அவங்க மேலதான் தப்பு, எங்க மேல தப்பு இல்லையே. தண்ணி குடிச்சனாலதான் என் புள்ள போயிடுச்சு, தண்ணி குடிச்சனாலதான் என் புள்ள போயிடுச்சு.
அதாவது இவங்க கூறுறபடி அவருடைய தந்தை, அந்த பிரியங்கானுடைய தந்தை இருக்க ஐயா, இப்ப அந்த மாநகராட்சி நிர்வாகத்தை என்ன சொல்றாங்க, குழந்தை வந்து தண்ணி குடிச்சதுனால இறக்கல, அவங்களுக்கு ஏற்கனவே வேற ஏதோ ஒரு ஊதுனாங்க அப்படி இப்படின்னு மாநகராட்சி நிர்வாகத்தை அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. நீங்க என்ன நடந்தது அதை பத்தி சொல்லுங்க.
சார் தண்ணி தான் சார், தண்ணியில் தான். அதாவது டெய்லி தூங்குறப்ப எப்பவுமே ஒரு சொம்பு தண்ணி தான் எடுத்து வைப்பேன்.
டெய்லி தூங்குறப்ப ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வைப்பேன். நடு ஜாமத்தில் எழுந்திரிச்சா தண்ணி, அந்த தண்ணி ஒரு சொம்பு தண்ணி கூட குடிக்காது. நேற்றுக்குன்னு பார்த்து நாலு சொம்பு தண்ணி குடிச்சிருக்கு என் பொண்ணு. நாலு சொம்பு தண்ணி குடிச்சிருக்கு. சும்மா ஒவ்வொரு மடக்கா ஒவ்வொரு மடக்கா குடிச்சு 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 வாமிட் எடுத்துருக்கு.
எல்லாம் மாநகராட்சி தான். இந்த லெட்டின் பாத்ரூம்
அதாவது இவர்கள் இந்த உயிரிழந்த குழந்தையினுடைய தந்தை மற்றும் தாய் இருவரும் வந்து நம்ம அவங்க இப்ப கேள்வி அவங்க பதிலளிச்சாங்க. அதாவது அவங்க தண்ணி கொடுத்ததுனால தான் இது போன்ற சம்பவம் நடந்தது, உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கிற நிலையில மற்றும் நம்மிடம் நான் இருக்காங்க. ஆமா, அங்க வாங்கம்மா. இப்ப இந்த ஏரியால வந்து எந்தெந்த ஏரியால பாதிப்பு இருக்கு, இதை பத்தி மாநகராட்சி அதிகாரிகள் நீங்க சொல்றீங்களா என்ன, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
எவ்வளவு தூரம் சொல்லியிருக்கோம். ஒரு மாசம் நாங்க போன் பண்றோம் சார். ஒரு மாசம் நாங்க போன் பண்ணி ஒருத்தர் கூட வரல. இந்த இந்த லெட்டுனாலதான் அந்த புள்ள செத்ததுக்கு காரணம் இந்த லெட்டுனாலதான். அந்த வாடையே பொறுக்க முடியாது. இங்க தண்ணி ஊத்துனா அங்க வீசும். பாப்பாங்கிட்ட எல்லாம் போவாதீங்கடான்னு நான் எவ்வளவு அடக்கி வச்சிருந்தேன். இந்த ரெண்டு நாள்ல என்னமோ மாதிரி ஆயிருச்சு சார் பிள்ளைக்கு. இவ்வளவு நேரம் வானதே கிடையாது. இந்த தெருவுக்கு இந்த புள்ள செத்தது இந்த லெட்டின் பாத்ரூம் தான். இந்த தண்ணி இதுதான்ப்பா. தண்ணியில கலந்து கலந்து தண்ணி பார்க்க ஒரு மஞ்சளா இருக்கும். அதை யாருமே ஸ்டெப் எடுக்கல சார். யாருமே ஒண்ணும் எடுக்கல. இதனால இப்ப இந்த புள்ள இழப்பானனாலதான் இவ்வளவு தூரம் வந்தாங்க. இது முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடி வந்தா ஒரு இழப்பே இல்ல சார். இந்த இழப்பு கிடையாது. ஒரு வாரம் முன்னாடி, ரெண்டு நாள் முன்னாடி இருந்தாலும் இந்த இழப்புக்கு இல்ல. பச்சை புள்ள வாழ்ற பிஞ்சு மனசு தானே அது. எவ்வளவு ஒரு ஆசை இழந்திருக்கும். இன்னைக்கு எல்லாரும் நம்ம வாழ்றோம், அந்த புள்ள போயிருச்சு. இவ்வளவு எடுத்து என்ன சார் இருக்கு நம்ம புண்ணியம்?
கண்டிப்பா. அதாவது மாநகராட்சி அதிகாரியிடம் கடந்த ஒரு மாதத்துக்கு மேல கோரிக்கை வச்சோம், அவங்க நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த நடவடிக்கை எடுக்கலன்னா இந்த பகுதி வந்து ஏதோ தமிழகத்தினுடைய ஒரு கடைக்கோடி பகுதி கிடையாது, திருச்சியோட மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் நேருவோட நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவருடைய சொந்த தொகுதி, அவருடைய தொகுதியிலேயே மாநகராட்சி அதிகாரிகள் ஏன் இந்த வேலையை செய்யவில்லை என்பதுதான் இவர்களுடைய கேள்வியாக இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு மாசத்துக்கு மேலாக இவங்க அரசுக்கு வந்து பல்வேறு கோரிக்கை வச்ச நிலையில வந்து நமது ஒளிப்பதிவாளர் மீண்டும் அந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த உயிரிழந்த பெண்ணின் அந்த குழந்தையின் வீட்டு அருகே இருக்கிற அந்த சாலையை வந்து தற்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் இது பண்ணிருக்காங்க. இந்த இந்த அடைப்பு வந்து கடந்த ஒரு மாதமாக கழிவுநீர் வந்து குடிநீருடன் சேர்ந்து வரும் பகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா, இப்ப இந்த பகுதியில் இப்ப இந்த இந்த ஓட்ட பகுதி இருக்கு, இது வந்து இதுல குடிநீர் குழாயும் இருக்கா இல்ல சாக்கடை மட்டும் இருக்கா என்ன? இந்த பகுதியில் எந்தெந்த பகுதியில் இது மாதிரி பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு நீங்க என்ன தெரிவிச்சீங்க இது அதிகாரிக்கு?
அதாவது இன்னைக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய கேவலமான நாள். இந்த பகுதி மக்களுடைய கருப்பு நாளா போயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மட்டுமல்லாமல் அனைத்து உயிரினமும் பயன்படுத்தக்கூடியது காவேரி குடிநீர் தண்ணீர் தான். ஒரு மனிதன் உயிர் வாழ, ஒரு உயிர் உயிர் வாழ தேவையான தண்ணி தான். அந்த தண்ணியில சுகாதார சீர்கேடுன்னு சொல்லி உறையூர்ல இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் அனைவருமே போய் ஜேஇட்ட போய் பலமுறை மனு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க நடந்து நடந்து அவங்க செருப்பும் தேஞ்சு போச்சு, அவங்க காலும் தேஞ்சு போச்சு. இது சம்பந்தமா இந்த பகுதியினுடைய கவுன்சிலர்ட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த தெருவுல ஒரு மரண ஓலம் இருந்திருக்காது. நேத்துல இருந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐம்பது நபர்களுக்கு மேல திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருமே வயிற்றுப்போக்கு தான், வேற எந்த காரணமுமே கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலு வயசு குழந்தைங்க, ரொம்ப சுகமான விஷயம். இந்த குழந்தையோட வீட்டு வாசல் தான் இப்படி சாக்கடை அடைச்சிருக்கு. இதைத்தான் எடுங்க எடுங்கன்னு சொன்னோம். எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த குழந்தை உயிர் பிரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு குழந்தை, இன்னைக்கு அந்த குழந்தைய அவங்க இறந்து இழந்துட்டாங்க. இப்ப அந்த குழந்தை இழந்ததுக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்ல போறீங்க? உங்களால அந்த குழந்தையை திருப்பி தர முடியுமா? உங்களால அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஆறுதல் தான் சொல்ல முடியும். அதை மீறி நீங்க ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கே வேலை இல்லையே. அந்த குடும்பம் நிம்மதியா இருந்திருக்கு, இந்த பகுதி மக்கள் நிம்மதியா இருந்திருப்பாங்களே. நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவோட மரண ஓலமா தான் இருக்கு. மொத்தம் மூணு பேர் இறந்து போயிருக்காங்க இது வரைக்குமே. இன்னும் நாற்பது பேர் சிகிச்சை பெற்றிருக்காங்க. என்ன பண்ண போறீங்க? காரணம் கேட்டா அன்னதானம் கொடுத்தாங்க கோவில்ல, அதுதான் காரணம் நீங்க சொல்றீங்க. கடைசியில கடவுள் மேலே பழிய போடுறீங்க பாத்தீங்களா? இதை விட வெக்கமான அரசு, கேவலமான அரசு நாங்க இது வரைக்கும் தமிழக வரலாற்றுல பார்த்ததே இல்லை. மிகப்பெரிய வரலாற்றுல கருப்பு தினம் இன்னைக்கு. இந்த திராவிட மாடல் அரசு தயவு செய்து இனியாவது விழித்துக் கொண்டு மக்களுக்காக வேலை செய்யுங்க. உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கும் உங்களுடைய நிர்வாகிகளுக்கும் சொம்படிக்காம பொதுமக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. வீதிக்கு வீதி சொல்றீங்கல்ல மக்களாட்சி மக்களாட்சி மக்களாட்சின்ட்டு, ஆனா அந்த மக்கள் விரோத ஆட்சி தானே நீங்க கொடுக்குறீங்க. ஏதாவது பிரயோஜனம் இருக்கா மக்களுக்கு உங்க கட்சியினால, உங்க ஆட்சியினால? நீங்க தான் சொல்லணும். உங்களுக்கு மனசாட்சி இருந்தா பேசுங்க. இந்த இறந்து போன இந்த ஒன்னும் பேச்சே வரலைங்க, அவ்வளவு தடுமாறுது. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது தக்க நிவாரணமோ அவங்க வீட்டுல ஒருத்தருக்கு ஒரு அரசு வேலையை கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும். நன்றி.
மிக்க நன்றி. அதாவது இப்பொழுது இவர்கள் கூறியது போல வந்து இந்த திருச்சி மாநகராட்சியில பத்தாவது வார்டு மற்றும் எட்டாவது வார்டு இந்த பகுதியில் வந்து மின்னப்பன் தெரு, காளையன் தெரு, காமாட்சி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இதே பிரச்சனை தான். கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் அவர்கள் புகார் அளித்து இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று மூன்று உயிரிழப்புக்கு பிறகு வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து இரவோடு இரவாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் மாநகராட்சியிலிருந்து இந்த பல்வேறு பகுதியில் குடிநீர் குழாய் இது பண்றாங்க. இப்படி பல்வேறு இது இந்த போர்க்கால அடிப்படையில் பண்ணது வந்து உயிரிழப்புக்கு முன்னே செஞ்சிருக்கலாங்கிறது தான் இப்பகுதி மக்களின் கோரிக்கையா இருக்கு. அதே போல உயிரிழந்த மக்களுக்கான நிவாரணம் வழங்க வேண்டும். அந்த குழந்தை இழந்த அந்த சோகத்தில் இருக்கும் அந்த பெற்றோர்கள், அதே போல மற்றும் இரண்டு பெண்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த பகுதியில் மேலும் ஒரு இந்த நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது இந்த பகுதி முழுவதுமே கழிவுநீர் கால்வாய் இருக்கு. இது மட்டும் இல்ல, அந்த இந்த பகுதியில் இருக்கிற கழிவுநீர் முழுவதுமே வந்து அசுத்தமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது மாநகராட்சி சுகாதாரத்துறையினர் வந்து இந்த பகுதியில் பிளீச்சிங் பவுடர் போட்டிருக்காங்க. மாநகராட்சியிலிருந்து பல்வேறு இந்த பகுதியில் இருக்கிற சாக்கடையை எடுப்பதற்கு வாகனங்கள் வந்துள்ளது. ஆனால் இந்த அளவுக்கு பாருங்க, இப்ப நம்ம நேரடியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்படி இருக்கு. இது வந்து ஏதோ ஒரு கிராமப்புறம்ல ஏற்கனவே நாம் கூறியது போல ஏற்கனவே நம்ம கூறியது போல வந்து திருச்சி மா மாநகராட்சியில மத்திய பகுதி, அதாவது பத்தாவது வார்டு பகுதி, இந்த பகுதி தான் முழுவதும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே இப்படி இருக்குங்கிறது தான் கேள்வி. ஒன்று, மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றொன்று, தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறையுடைய அமைச்சரோட சொந்த தொகுதி, அவருடைய தொகுதியிலே அதிகாரிகள் ஏன் இந்த அளவுக்கு மெத்தனமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்ப. அதாவது அமைச்சர் தொகுதியிலே இந்த அளவுக்கு அதிகாரிகள் மெத்தனமா இருந்தா மீதி உள்ள தொகுதிகளை எப்படி இருப்பாங்க என்பதுதான். இப்ப நம்ம மேலும் இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறது குடிநீர். குடிநீர் குழாய் வந்து இந்த இதுல தான் இறங்கி இந்த பகுதி மக்கள் பிடிப்பாங்க. இதுக்கு கீழே வந்து எந்த அளவுக்கு அசுத்தமாக இருக்குங்கிறத நம்ம நேரில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த குடிநீர், இதுல இருக்கிற குடிநீரை பிடித்து தான் அவங்க பொதுமக்கள் வந்து தங்கள் குடிக்கிறது, சமையலுக்கு, டீ மற்றும் பால் வைப்பதற்கு அனைத்தும் இந்த தண்ணீரை தான் பயன்படுத்துறாங்க. அதே அதே போல இந்த சைடு பாருங்க, கழிவுநீர் கால்வாய் பாருங்க, மொத்தமா வந்து அடைப்பா இருக்கு. இந்த பகுதி முழுவதுமே அசுத்தம் நிறைங்கி இருக்கு. அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்க அதே நிலையில வந்து எங்களுக்கு வந்து இந்த துர்நாற்றம் வீசும் அந்த நிலையும் இருக்கிறது. இது போல இந்த பகுதியில் வந்து இந்த அளவுக்கு இருப்பதுதான் இந்த தொற்று நோய் மற்றும் கழிவுநீர் கழிவுநீருடன் அந்த குடிநீர் வந்து கலந்ததுனால இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு என்ன காரணம்னா, கடந்த நான்கு ஆண்டுகளாக திருச்சி மாநகராட்சியில பாதாள சாக்கடை பணி வந்து மந்தகதியில் நடைபெறுகிறது. பல்வேறு இடங்கள்ல வந்து பாதாள சாக்கடை பணிகள் நிறைவு பெறாமல் இருக்கு. இந்த நிலையில தான் வந்து கழிவு நீருடன் இந்த குடிநீர் வந்து கலந்திருக்கு. காவிரி கரை ஓரமாக உள்ள திருச்சி மாநகராட்சியில குடிப்பதற்கு இப்ப மக்கள் அச்சத்தில் இருக்காங்க. திருச்சி மாநகராட்சியினுடைய குடிநீரை நாம் அருந்தலாமா என்பது வந்து திருச்சி மாநகராட்சியில் உள்ள அனைத்து மக்களின் கேள்வியாக உள்ளது. இவர்கள் அச்சத்தை போக்க வேண்டியது தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இப்போது எடுத்த நடவடிக்கையை உடனடியாக தொடர்ந்து இந்த பகுதியில் எடுத்து இந்த பகுதி மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளவரசன்.